வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்ல நத்தம் ரோட்டில் சவுந்தரராஜா வித்யாலயா ஸ்கூலுக்கு ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட்டில் சூப்பராக வடக்கு பார்த்து வாஸ்து பார்த்து அருமையாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே புது வீடுகள் இந்த வாரம் முழுக்க உங்களுக்காகவே அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். பேங்க்கில் லோன் வேணாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் கரெக்டாக நம்ம நத்த ரோட்டில் சவுந்தரராஜா வித்யாலயா ஸ்கூலுக்கு ஜஸ்ட் அப்படி ஆப்போசிட்டில் வாழகப்பட்டி பிரிவு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மொத்தம் ரெண்டு வீடு, இருபதுக்கு அறுபது அப்படிங்கிற ஃப்ளாட் சைஸில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஃப்ளாட் சைஸில் வடக்கும் மேற்கும் கார்னர் ஃப்ளாட்டில் ஒரு வீடும், வடக்கு பார்த்து ஒரு வீடும், மொத்தம் ரெண்டு வீடு. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் தரமாக வாஸ்து பார்த்து அருமையாக வடக்கு பார்த்து நல்லா அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க அப்படின்னா பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற பதினாறுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு சின்ன சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினேழு அப்படிங்கிற சைஸில் ஹால் சைஸு. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபால் சீலிங் டிசைன் பண்ணியிருக்காங்க. வீடு முழுக்க வந்து கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி ஷோகேஸு ஒரு வால் முழுக்கவே டிவி ஷோகேஸு கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. தனியாக செப்பரேட்டாக பூஜை ரூம் வந்து ஒரு இண்டிவிஜுவலாக வச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமே கிச்சனோட வந்துடும். மொத்தம் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கிற ரேட்டு. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு ஆறு அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்துடும். சாரி பத்துக்கு எட்டு அப்படிங்கிறதுல இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாடுலர் கிச்சனு கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு, ஒரு பெட்ரூம் சைஸு பதினாறுக்கு எட்டு அப்படிங்கிற ஒரு பெட்ரூம் வந்துடும். அந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க் அதுலேயுமே வந்துடும். மேலே லாஃப்ட்லாம் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஒர்க்கு முடிஞ்சு பத்து சதவீதம் ஒர்க் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது. ப்ரைஸும் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சுன்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நத்த ரோடு நல்லா டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. மெடிக்கல் காலேஜெல்லாம் ரொம்ப பக்கமாக இருக்கும். நம்ம ஜஸ்ட்டு நம்ம வாழகப்பட்டி பிரிவில் இறங்குனீங்க அப்படின்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கம், பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும் வீடு. நல்லா அருமையான வீடு. ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு எல்லா ஒர்க்குமே இந்த வீட்டுக்கு வந்து எல்லா ஒர்க்குமே பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ட் பெட்ரூமு. இது வந்து பத்துக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் வந்துடும். இதுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். வீடு அருமையான வீடு. நீங்கள் வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிக்கிறோம். பேங்க்கில் லோனும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீட்டுக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நம்ம பேங்க்கில் லோன் வாங்கி கொடுக்க ரெடியாக இருக்கும். வீடு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.